அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லைவ் வந்திருந்தாங்க இல்லையா? அது நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. அப்கமிங் ட்ராக்கை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி லட்சுமி பிரியாட்ட கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து அப்கமிங் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, எமோஷ்னலாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் சேடாக இருக்கும், கொஞ்சம் பயங்கர ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய எல்லாமே மிக்சடாக இருக்கும் இந்த வீக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. மற்ற விஷயத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய விஷயங்களை கேட்குறாங்க. அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? அதனால் அதுக்குள்ளே தானே அவங்க சொல்லுவாங்க, அதுக்கு மேலே அவங்களால சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வந்து சூப்பரான விஷயத்தை வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. லைவில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாங்க. முக்கியமாக ஒரு விஷயம் இதை பற்றி சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட லட்சுமி பிரியா மேம் வந்து அதாவது நான் சாயந்தரமாக வந்து எல்லா ஆல் ஆர்டிஸ்டோடு நாங்கள் லைவ் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து லைவ் சாயந்தரம் வர்றேன்னு இருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டும், குமரன், விஜய், தாத்தா, அப்புறம் கங்கா, யமுனா, அதாவது நிவின் எல்லாருமே இருக்கிறப்போ வந்து கண்டிப்பாக வந்து லைவ் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆல் ஆர்டிஸ்ட்டு காம்பினேஷன் சீன் இருக்குது போல், அதனால தான் அவங்க வந்து அந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது சூப்பரான விஷயந்தான், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லைவில் வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து கேட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கே விஜய், விஜய் வந்துட்டாரா அப்படின்னு. விஜய் இன்னி வரல, ம் விஜய் இனிமேல் தான் வருவார், அவருக்கு இப்போ ஷூட்டில் சாயந்தரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் நைட்டில் ஷூட்டிங் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன் அப்படின்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது இல்லையா? அது மொட்டை மாடியில் வச்சு தான் ஷூட் பண்ணணும். விஜய் வந்து அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும், வீட்டுக்குள்ளே காவேரி போக முடியாது, இவர் வீட்டுக்குள்ளேயும் காவேரி வர முடியாது. அதனால் வந்து வீட்டில் ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னா நைட்டில் தான் ஷூட் பண்ணி ஆகணும். வேறு வழியே இல்லை அடிக்கிற வெயிலுக்கு. வேறு வெளியில் லொக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னா எங்கே போவாங்க? பார்க் போவாங்களா, எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஆஃபீஸ் ட்ராக்கு அது இதுன்னு இன்னும் வரல இல்லையா? அதனால் வந்து விஜய் இப்போ மொட்டை மாடியில் வச்சு இப்போ தங்கியிருக்கிற வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இவங்க வந்து லைவ்லேருந்தேவும் அப்போ நைட்டு ஷூட் பண்ணி ஷூட்டிங் இருக்குது அப்படின்னா தான் ஒரு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இல்லைன்னா தாக்கு பிடிக்கவே முடியாது அடிக்கிற வெயிலுக்கு. ஏன்னா மொட்டை மாடி சீன் இல்லையா, எல்லாமே மொட்டை மாடியில் தான் மீட் பண்ணணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. நிச்சயமாக வந்து காவேரியும் வீட்டை விட்டு வெளியே வந்தால் தான் விஜயை மீட் பண்ண முடியும். விஜயும் அப்படி தானே? என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?